ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி கமலஹாசனை பத்தி ரொம்ப ஃபேமஸா ஒரு டாக் போயிட்டு இருந்தது. அதாவது அடுத்தவன் காசுன்னா கமலஹாசர் ஆர்ட் பிலிம் தான் எடுப்பாரு, அதுவே அவரு கை காசுன்னா கமர்ஷியல் படமா எடுப்பாரு, அதுவும் வசூலை வாரி குமிக்கும் அப்படிங்கிறது தான் அந்த டாக்கு. அதாவது கமலஹாசனை வச்சு கை காசை போட்டு படம் எடுக்கிறதுங்கிறத நம்ம கோவணத்தை நாமளே உருவி எரிஞ்சிட்டு அப்படியே மணி மணின்னு ஆட்டிக்கிட்டு அம்மனமா தெரியறதுக்கு சமம் அப்படிங்கிறது தான் அந்த ஃபேமஸான டாக்குடைய உள்ளர்த்தம், வெளியர்த்தம், வெங்காய அர்த்தம் எல்லாமே வைங்க. ஏன்னா கமலஹாசனை வச்சு கை காசை போட்டு படத்தை எடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களோட கோவணத்தை வெளியிலிருந்து வேற யாராவது வந்து உருவத்தான் போறாங்க, சிக்கி சீரழியத்தான் போறீங்க, செருப்படி வாங்குற நிலைமைக்கு போக தான் போறீங்க. அதுக்கு நீங்களே உங்க கோவணத்தை உருவி எறிஞ்சிட்டு போயிடலாம் அப்படிங்கிறது தான் அந்த டாக்கின் மூலமா அகில உலகமும் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம்னு வைங்க. ஆக்சுவலா இந்த டாக்கில் ஓரளவுக்கு உண்மையும் இருக்க தான் செய்யுது. ஏன்னா அபூர்வ சகோதரர்கள் தேவர் மகன்ல ஆரம்பிச்சு போன வருஷம் வந்த விக்ரம், இந்த வருஷம் வந்த அமரன் வரைக்கும் அத்தனையும் கமலோட கை காசு போட்டு எடுக்கப்பட்ட படங்கள், வசூலை வாரி குவித்த படங்கள். அதுவே ஆளவந்தான் அன்பே சிவத்தில் ஆரம்பிச்சு அப்படியே உத்தம புத்திரன், போன மாசம் வந்த அட்டர் ஃபிளாப் இந்தியன் 2 வரைக்கும் இது எல்லாமே எவன் அப்பன் வீட்டு காசோ, இதோட ரிசல்ட்லாம் என்னாச்சுன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த டாக்கில் ஓரளவுக்கு உண்மை இருக்க தான் செய்யுது. இதுக்கு இடையில ஹேராம், குருதி புனல், மும்பை எக்ஸ்பிரஸ்னு கமல் கை காசை போட்டு சொந்த காசுல சூனிய வச்சுக்கிட்ட கதையும் அப்பப்போ நடந்திருக்குதுன்னு வைங்க. ஆனா அதெல்லாம் ஒப்பீட்டு அளவுல ரொம்ப கம்மி தான். மெஜாரிட்டியா கமலுக்கு அடுத்தவங்க காசு தான் அல்வா சாப்பிட்ற மாதிரி அத்தனை பரிசோதனை முயற்சிகளையும் அவர் அடுத்தவங்க காசுல தான் பண்ணுவாரு. அதுவும் ஆள வந்தானை எடுத்துட்டு கலைப்புலி தானு பட்ட கஷ்டமெல்லாம் அந்த காலத்துல பெரும் கூத்தது. ஆள வந்தானால கலைப்புலி தானு பட்ட கஷ்டம்ங்கிறது கருத்தம்மாவுல ராஜஸ்ரீ பட்ட கஷ்டத்தை விட பல மடங்கு அதிகம்னா பாத்துக்குங்களேன். ரைட், இதையெல்லாம் எதுக்கு சொல்ல வர்றேன்னா, இந்த பக்கம் சினிமாவில் கமலஹாசன் எப்படியோ அதே மாதிரி தான் அந்த பக்கம் அரசியல்ல நொன்னன் சீமானோ. அவருக்கு அவர் கட்சியில் இருக்கிற அப்பாவி தம்பிகள், இளிச்சவா தம்பிகள், எதுக்குமே ஆவாத அறிவுன்னு துளி கூட இல்லாத தம்பிகள் அத்தனை பேர்த்துக்குமே அவர் கட்சியில் நொன்ன சீட்டு கொடுத்துருவாரு. எம்எல்ஏ எம்பி கேண்டிடேட்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சீமான் கட்சியில் இருக்கிற இளிச்சவா தம்பிகள் தான். அதுவே அண்ணன் சரி இவன் போனா போகுதுன்னு ஒரு நல்லா இருந்துட்டு போறான் அப்படின்னு அண்ணன் சின்னதாக நினைச்சாருன்னா, சரி பொழைச்சு போறான் எங்கேயோ போய் நல்லா இருந்துட்டு போறான் அப்படின்னு சின்னதாக நினைச்சாருன்னா கூட அவர் கட்சியில் அவர் சீட்டு கொடுக்க மாட்டாரு, நேராக திமுக பக்கம் அவரை அனுப்பி விட்டுருவாரு. இதை நான் போற போக்கிலையெல்லாம் ஒன்றும் சொல்லலை, இதுக்குண்டான ஆடியோ வீடியோ ஆதாரத்தோட தான் சொல்றேன். ஆக்சுவலா தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகனை திமுக கூட்டணிக்கு 2021 அனுப்பிச்சு வச்சதே நான் தான் அப்படின்னு நொன்ன இன்னைக்கு பிரஸ் மீட் வச்சு ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்துருக்கிறாரு. நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாத்தையும் திமுக பக்கம் தான் அனுப்பி விடுவேன், குடியை கெடுக்கணும்னு நினைக்கிற கூமுட்டைகளை தான் கூட வச்சுக்குவேன் அப்படிங்கிறத அண்ணன் ஒரு ஒப்புதல் வாக்கு மூலமாகவே கொடுத்துருக்கிறாரு. அதில் இருக்கிற இன்னும் சில சுவாரஸ்யமான தகவல்கள் அது சம்பந்தமான ஆடியோ வீடியோக்களுக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடி அம்பேத்கர் சம்பந்தமா அமித்ஷா பேசினார் இல்லையா, அதை பத்தி கொஞ்சம் பேசணும், பேசிட்டு போயிடுவோம். ஆக்சுவலா RSS BJP நம்ம ஊர்ல இருக்கிற இந்த குடிதேசிய கோமாளிகள், அதாவது சீமான் வகையராக்கள், இவங்க யாராலையும் அம்பேத்கரை எந்த காலத்திலையும் ஏத்துக்கவும் முடியாது, சகிச்சுக்கவும் முடியாது. இந்த ஊர்ல RSS BJP இந்த குடிதேசிய கோமாளிகள் இவங்களால சகிச்சுக்கவே முடியாத ஒரு எதிரி, மன்னிக்கவே முடியாத ஒரு குற்றவாளினா அது பேராசான் அம்பேத்கர் தான். அதுல எல்லாம் யாருக்கும் எல்லளவும் சந்தேகம் தேவையில்லை. ஏன்னா அம்பேத்கர் அடிப்படையிலேயே ஜாதி சிஸ்டத்துக்கு எதிரானவர். ஜாதிங்கிறதே ஒரு கொடூரமான ஒடுக்குமுறை, அது அழித்தொழிக்கப்படணும்னு ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் பேசினாரு, எழுதினாரு, இன்னும் என்னென்னவோ செஞ்சாரு. ஆனா இந்த குரூப் இருக்குது இல்லையா, இந்துத்துவா கும்பல், இந்த குடிதேசிய கோமாளிகள், இவங்க எல்லாமே சாதியை காப்பாற்றணும்னு துடியா துடிக்கிறவங்க. அங்க ஒருத்தன் இந்துவா இல்லையான்னு சாதியை வச்சு தான் கண்டுபிடிப்பாங்க. இங்க ஒருத்தன் தமிழனா இல்லையான்னு இந்த கிறுக்கு கும்பலும் மூத்திரத்தை குடிச்சு பார்த்து சாதியை வச்சு தான் கண்டுபிடிக்கும். ஸோ இந்த கும்பலும் அம்பேத்கரும் எந்த காலத்திலையும் ஒத்து போகவே முடியாது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதை தாண்டி அம்பேத்கரால் இந்திய சமுதாயம் பெற்ற நன்மை தான் என்ன, எதுக்காக நம்ம பேராசான் அம்பேத்கரை கொண்டாடணும், அந்த கேள்வி ரொம்ப முக்கியமானது. அந்த கேள்விக்கான பதில் தெரியணும்னா இந்தியாவில் முஸ்லிம்களோட நிலைமை இன்னைக்கு தேதிக்கு என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே எல்லாமே தெள்ள தெளிவாக புரிஞ்சிடும். பேராசான் அம்பேத்கர்னு ஒரு ஆள் இல்லைன்னா இந்தியாவில் கோடான கோடி தலித் மக்களோட நிலைமை இன்னைக்கு என்னவா இருந்திருக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு முஸ்லீம்களோட நிலைமை என்னவா இருக்குதுங்கிறதோட கம்பேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சிம்பிளா புரிஞ்சிடும். அம்பேத்கர்னு ஒருத்தர் இருந்து அரசியல் அமைப்பு சட்டத்திலேயே தலித்துகளுக்கு உண்டான அந்த 15% ரிசர்வேஷனை அரசியல் அதிகாரத்தில் 15% அவங்களுக்கு கம்பல்சரி ரெப்ரசன்டேஷன் இருக்கணும்னு அந்த ரிசர்வேஷனை அவர் உறுதிப்படுத்தி கொடுக்காம போயிருந்தார்னா இன்னைக்கு தலித்துகள் முஸ்லிம்களை விட இன்னும் பல மடங்கு அரசியல் அதிகாரம் அற்றவர்களா மாறி இருப்பாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமானது. இப்ப ஒப்பீட்டளவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்தியாவில் முஸ்லிம்களோட பர்சன்டேஜ் எவ்வளவு இருக்கும்? 15% இருக்குமா? அதிகபட்சம் கிறிஸ்டியன்ஸோட சேர்த்து ஒரு 18% இருக்குன்னு வைங்க. தலித்துகளும் கிட்டத்தட்ட கூட குறைச்சு ஒரு 15லிருந்து 18% இந்தியா முழுக்க இருக்கிறாங்க. ஸோ தலித்துகளுக்கு ஈக்குவலாக அவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு முஸ்லீமால எம்எல்ஏ ஆக முடியுதா, எம்பி ஆக முடியுதா, அமைச்சராக முடியுதா, இல்லை ஒரு பஞ்சாயத்து தலைவர் வார்டு மெம்பராவது ஆக முடியுதா? ஏன் முடியல? அதுவே தலித்துகளால முடியுது இல்ல. 15% பக்காவா அவங்க எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்கல்ல, ஏன்? அதுதான் அம்பேத்கர் இருந்ததுக்கும் முஸ்லிம்களுக்கு அம்பேத்கர் மாதிரி ஒரு தலைவர் இல்லாததுக்கும் இருக்கிற வித்தியாசம். இதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதான் இதை பல முஸ்லீம் தலைவர்களே பல இடங்கள்ல பேசியிருக்கிறாங்க. நம்ம ஆளுக இந்திய சுதந்திரத்துக்காக எவ்வளவோ போராடினாங்க, வெள்ளத்துக்காரனை எதிர்த்து வீர தீரமெல்லாம் சண்டை போட்டாங்க, என்னென்னமோ பண்ணாங்க.
ஆனா ஒரு 15% இல்ல, ஒரு 5% ரிசர்வேஷனை முஸ்லீம்களுக்கு உறுதிப்படுத்திட்டு போயிருந்தா கூட இன்னைக்கு நம்ம ஆளுக்கு எத்தனையோ பேர் எம்எல்ஏ ஆயிருப்பாங்க, எம்பி ஆயிருப்பாங்க, பல மினிஸ்டர்களாக கூட, பல பேர் மினிஸ்டர்களாக கூட ஆயிருப்பாங்க. அது எதுக்குமே வழி இல்லாம இந்தியாவில் முஸ்லீம் சமுதாயத்துடைய நிலைமை என்ன, அவங்களோட வாழ்க்கை தரம்ங்கிறது எப்படி இருக்குது, அவங்களோட பிரச்சனைகள் என்னன்னு எதை பத்தியும் பேசுறதுக்கு ஒரு ஆள் கூட இல்லாம ஒரு அவல நிலைங்கிறது ஏன் வந்தது? அம்பேத்கர் மாதிரி ஒரு ஆள் இல்லாததுனாலதான் அப்படின்னு அவங்களே பல இடங்கள்ல பேசியிருக்கிறாங்க. பிராக்டிக்கலாவும் அதுதான் உண்மை. இதுல இருக்கிற இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியா பாத்தீங்கன்னா முஸ்லிம்கள்லயும் பெரிய அளவுக்கு ஏழைகள் இருக்கிறாங்க, இந்த பக்கம் தலித்துகள்லயும் பெரிய அளவுக்கு ஏழைகள் இருக்கிறாங்க. அதுவே சமுதாய ரீதியா பாத்தீங்கன்னா ஒரு ஏழை முஸ்லீமும் ஒரு தலித் ஏழையும் ரெண்டு பேரும் ஒண்ணு கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் சரிக்கு சமமா சமுதாயத்துல நடத்தப்படுறது கிடையாது. முஸ்லீம் என்னதான் அவர் ஏழையா இருந்தாலும் அவரை அதிகபட்சமா வாங்க பாய் போங்க பாய்னு நம்ம மரியாதையா தான் கூப்பிட்டாகணும். நம்ம இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் அவரை கூப்பிட முடியாது, அவரை அவமரியாதையெல்லாம் நடத்திட முடியாது. அதுவே இந்த பக்கம் ஒரு தலித் ஏழையாகவும் இருக்கிறாருன்னா அவருடைய நிலைமை என்ன, இந்த சமூகம் அவரை எப்படி நடத்தும், என்ன விதமான வார்த்தைகளை யூஸ் பண்ணி கூப்பிடும் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். இதுதான் அதாவது சமூக ரீதியா மரியாதையா நடத்தப்படுற பாய்களுக்கே அரசியல் ரெப்ரசன்டேஷன் இல்லைன்னா அவங்க நிலைமை என்னங்கிறது நமக்கு கண்கூடா தெரியுது. அதுவே காலங்காலமா ஒடுக்கப்பட்டு நாயினும் கீழா நடத்தப்பட்ட தலித் மக்களுக்கு அம்பேத்கர் கொடுத்த அந்த 15% அரசியல் ரெப்ரசன்டேஷன் இல்லைன்னா அவங்கள இந்த இந்திய சமூகம் எங்க வச்சிருந்திருக்கோம், அவங்களுடைய நிலைமைங்கிறது இப்ப எப்படி இருந்திருக்குங்கிறதெல்லாம் நினைச்சு பார்க்கறதுக்கே ரொம்ப கொடூரமா இருக்குது. அதைத்தான் அம்பேத்கர் சொன்னாரு, அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கிற குறைக்காக என்ன நிறைய பேர் குற்றம் சாட்டுறாங்க, நீ இருந்து இப்படி இருக்குதே, இல்ல நீ தான் அப்படி எழுதுனியா, ஏன் இப்படி அநியாயம் பண்ணிட்ட அப்படின்லாம் பல பேர் என்ன குற்றவாளியா பாக்குறாங்க. ஆக்சுவலா இந்த கோடான கோடி பாவப்பட்ட தலித் மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்லதை செஞ்சிட முடியாதா, ஏதாவது ஒரு நல்லதை உறுதிப்படுத்திட்டு போயிட முடியாதா அப்படிங்கிற அந்த எண்ணம் மட்டும்தான் என்கிட்ட இருந்தது. அதுக்காக நான் எந்த சமரசத்துக்கும் தயாரா இருந்தேன் அப்படிங்கிறதான் அம்பேத்கர் கடைசியா சொன்னது. அரசியலமைப்பு சட்டத்துல குறை இருந்தா அதை அப்புறம் ஆற அமர உக்காந்து திருத்திக்கலாம். ஆனா தலித்துகளுக்கு இப்ப இந்த உரிமையை நாம கொடுக்கலன்னா இனிமே என்னைக்கும் கொடுக்க முடியாமையே போயிருமோ அப்படிங்கிற அந்த பயம்தான் அம்பேத்கரை வழி நடத்துச்சு. அவருடைய அந்த பயம்தான் இன்னைக்கு இந்தியாவில் கோடிக்கணக்கான தலித் மக்களின் எம்பவர்மெண்ட்டுக்கு ஒரு காரணமா இருந்திருக்குது. ஸோ அம்பேத்கர் இல்லாம இந்தியாவும் இல்லை, இந்திய ஜனநாயகமும் இல்லை, தலித் எம்பவர்மெண்ட்டும் இல்லை. இந்த சோகால்டு ஆண்ட பரம்பரைகள், நாங்கள் ஆண்ட பரம்பரை பேண்ட பரம்பரைன்னு பீத்திட்டு திரியிறானுங்கள, அவனுங்களோட எம்பவர்மெண்ட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அம்பேத்கரை எந்த காலத்திலையும் யாராலையும் தவிர்க்க முடியாது. இதுதான் யதார்த்தமான உண்மை. ரைட், இப்போ அந்த நொன்ன மேட்ருக்கு வர்றேன். நொன்ன இன்னைக்கு பிரஸ் மீட்ல நார்னதை, ஐ மீன் கூர்னதை முதல்ல பார்த்துட்டு வந்துருங்க.
சமீபத்தில் வந்து வேல்முருகன் அவர்கள் வந்து 2021 சீமான் அவர்களோட கூட்டணி பேச்சுவார்த்தை போனோம். அப்போ வந்து நீங்க திமுக கூட்டணியில போய் பங்கு பெற்று சட்டமன்றத்துக்கு போங்கன்னு சீமான் அவர்கள் தான் என்னை அனுப்பி வச்சான்னு சொல்லியிருக்காரு. இது எதுவும் தேர்தல் யுக்தியா பார்க்கலாமா?
யுக்திலால அப்படிலாம் இல்லை, அலைபேசியில் பேசிக்கிட்டதான். அது முழுக்க பேசணுமா என்ன? அவர் பேசுகிற மாதிரியே நான் பேசணுமா என்ன?
அவர் சொன்னாரு.
கருத்து சொல்லியிருக்காரு.
சரி, அவர் சொல்லிட்டார்ல, தொடங்கிட்டார்ல, நான் முடிக்கிறேன். அதாவது ஒரு நேரத்தில் வந்து நான் வீட்டில் இருந்தால் இப்போ அழைச்சி பேசினார் ரத்தன், அந்த மாதிரி தினகரனோட கூட்டணிக்கு போகலாமான்னு கேட்டார். அவருக்கு இது என்னென்னா எம்எல்ஏ ஆகணும், எம்எல்ஏ இருந்தவர் சட்டமன்ற உறுப்பினர் இல்லைன்னா எனக்கு பாதுகாப்பு இருக்காது, கட்சியை வளர்த்து கொண்டு போகிறது கடினம், அதனால் நான் ஆகணும், அதுக்கு என்ன பண்ணுறது, நான் தினகரனோட கூட்டணி போகணுமான்னு. அப்போ எம்எல்ஏ ஆகணுங்கிறத அவர் விருப்பமாக இருந்தது. அப்போ நான் சொன்னேன், எம்எல்ஏ ஆகுறதுன்னு நீங்கள் முடிவெடுத்துட்டீங்கன்னா இப்போ தினகரன் கூட போக வேணாம், அவர் கூட வேணாம், அதுக்கு நீங்கள் திமுக கூடவே கூட போகலாம், அப்படி விமர்சனங்கள் வந்தால் அதை அப்புறம் பார்த்துக்கலாம், அதுதான் சரியாக இருக்கும்னு நீ விரும்பிட்டீங்கன்னா நீங்கள் அங்கே போங்கன்னு சொன்னது உண்மை. நான் சொன்னேன்.
கேட்டீங்களா? இப்படி எவனாவது பட்டவர்த்தனமா பளிச்சுன்னு கம்பெனி சீக்கிரட்டா வெளியில சொல்லுவானா? அவரு தினகரன் கட்சியில சேர்றேன்னு சொன்னாப்புல, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, உனக்கு என்ன ஆசை, எம்எல்ஏ ஆகணும்னு தான் ஆசை, அதுக்கு திமுக தான் ஒரே வழி, இங்கெல்லாம் போனேன்னா அட்ரஸ் எல்லாம் போயிடுவேன் அப்படின்னு நான் தான் ஐடியா கொடுத்து வேல்முருகனை திமுகவுக்கு அனுப்பிச்சு விட்டேன் அப்படின்னு கம்பெனி சீக்கிரட்டை எந்த கிறுக்கனாவது வெளியில சொல்லுவானா? நொன்னன் சொல்லுவாரு. அதுலயும் பாருங்க, அவரு என்னமோ அப்பாவித்தனமா தினகரனோட தான் கூட்டணி வைக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா அண்ணனுக்கு எல்லா ரகசியமும் தெரிஞ்சிருக்குது. தினகரனோட போய் சேர்ந்தாலாம் விளங்க முடியாது, திமுக சேர்ந்தாதான் எம்எல்ஏ ஆக முடியுங்கிறதெல்லாம் நொன்னனுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்குது. வேல்முருகனை திமுகவை நோக்கி விரட்டி விட்டுருக்கிறாரு. நொன்னனோட கணிப்பு அக்யூரேட்டா ஒர்க் அவுட்டும் ஆயிருக்குது. அவரு இப்பயும் எம்எல்ஏ தான். இதுவே 2021 நொன்ன 234 தொகுதியிலையும் கேண்டிடேட் போட்டாரு. அதுல வேல்முருகனுக்கு ஒரு சீட்டு கொடுக்கலாம்ல, வாங்கண்ணே நம்ம கட்சி சார்பா நில்லுங்க, எப்படியும் நம்ம ஆட்சி தான், உங்களுக்கு எம்எல்ஏ என்ன மினிஸ்டர் போஸ்டே தர்றேன்னு கூப்பிட்டு நிக்க வைக்கலாம்ல. அதுதான் சொந்த காசுக்கும் அடுத்தவன் காசுக்கும் இருக்கிற வித்தியாசம். கமலஹாசரும் சீமானும் சமமாகிறது இந்த இடத்துல தான். ஆக்சுவலா அண்ணன் எப்படியும் ஆட்சிக்கு வந்துருவாரு, அவர் ஆட்டுப்பண்ணையில புழுக்கல்லையே அதானி ஆயிரலாம்னு நம்பிக்கிட்டு இருக்கிற அப்பாவி தம்பிகளை கூட ஒரு கணக்குல சேர்த்திடலாம். ஏன்னா அவனுங்க ஜஸ்ட் கனவு காண்றானுங்க, அது நடக்காம போனா அவனுக்கு ஒன்றும் நட்டம் கிடையாது. இதுவே அண்ணன் பேச்சை நம்பி நாம எப்படி எம்எல்ஏ ஆயிருவோம்னு கை காசு சில பல லட்சங்களை செலவு பண்ணி எலெக்ஷன்ல நிக்கிறாங்களே, அந்த கூமுட்டைகளை தான் என்ன சொல்றதுன்னு தெரியல. இந்த மாதிரி இன்டர்வியூகளை, இந்த மாதிரி பிரஸ் மீட்டுகளை, அண்ணன் கேட்கிற இந்த மாதிரி விஷயங்களை அவங்கெல்லாம் கேட்பாங்களா இல்லையா எனக்கு புரியல. ஜெயிக்கணும்னா திமுகவுக்கு போ, டெபாசிட் போகணும்னா என் கட்சியில வந்து வேட்பாளரா நில்லுன்னு நொன்னம் கொடுக்குற ஒப்புதல் வாக்குமூலத்தையெல்லாம் அந்த கூமுட்டைகள் ஒரு தடவையாவது கேட்டிருக்கிறானுங்களா இல்லையா எனக்கு தெரியல. ஏய் நீ வேற, அவன் கட்சியில வேட்பாளரா நிக்கிற எவனாவது ஜெயிக்கணுங்கிற நம்பிக்கையோட நிப்பானாடா? எல்லாம் ஒரு என்டர்டைன்மெண்ட் தான். நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், சீமான் கட்சி சார்பா எம்பிக்கு நின்று 8000 ஓட்டு வாங்கினேன்னு ஊருக்குள்ள பீத்திக்கிட்டு திரியிற சில்லற பசங்க தாண்டா சீமானுக்கு வேட்பாளரா நிப்பாங்கன்றீங்களா? அதுவும் சரிதான். எது எப்படி இருந்தாலும் இந்த மாதிரி ஒப்புதல் வாக்குமூலத்தை பார்த்தாவது 1-2 கூமுட்ட தம்பிகளாவது திருந்துவானுங்கன்னு நம்புவான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.